இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 24:16 வசனத்தை நான் வாசிக்கிறேன். புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள். ஆமென். புருஷனை அறியாத கன்னிகை யார் கேட்டீங்கன்னா, நாம் நேற்றைய தினத்துல நாம் தியானித்தோம். ரெபெக்காளை குறித்து நாம் தியானித்து வந்தோம். அந்த பெண் மகா ரூபவதியாய் இருந்தாள் என்று சொல்லி நாம் நேற்றைய தினத்துல நாம் தியானித்தோம். இன்றைய தினத்திலே நாம் ஒரு காரியத்தை நாம் வாசிக்க போகிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண் ரூபவதியாய் மாத்திரம் கிடையாது, அந்த பெண் புருஷனை அறியாத கன்னிகையுமாய் இருந்தாள். அல்லேலூயா. கன்னிகை, இந்த கன்னிகை அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ஆணோடு சேராத ஒரு பெண். அல்லேலூயா. எந்த ஆணோடும் சேராத ஒரு பெண். அதாவது இன்னொரு காரியம் சொல்ல வேண்டும் என்றால், திருமணம் ஆகாத பெண். அல்லேலூயா. இன்னும் இதுவரைக்கும் யாரையும் திருமணம் பண்ணி கொள்ளாத ஒரு பெண், அவளைதான் கன்னிகை என்று நாம் சொல்லுவோம். பாருங்க, அவருடைய சரீரம் எந்த விதத்திலும் கரைப்படாமல் தூய்மையாய் இருக்கும். அல்லேலூயா. அவருடைய சரீரம் தூய்மையாய் இருக்கும். அப்ப அவருடைய கன்னித்தன்மையை அவள் இழந்து போகாமல் தூய்மையாய் இருப்பாள். இதுதான் ஒரு கன்னியினுடைய ஒரு அடையாளம். இந்த ஈசாக்குக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட மணவாட்டியான இந்த ரெபெக்காள் எப்படிப்பட்டவளாய் இருந்தால் வேதம் சொல்லுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண் கன்னிகையாய் இருந்தாள். அல்லேலூயா. அந்த பெண் எப்படி இருந்தா கேட்டீங்கன்னா, கன்னிகையாய் கூட இருந்தாள். பாருங்க, இந்த கன்னிகையை தான் அந்த ஈசாக்கு திருமணம் பண்ணி கொண்டான். அல்லேலூயா. அதே போலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு நீங்களும் நானும் மணவாட்டியாக போகிறோம். ஆண்டவர் நம்மை தமக்கு மனைவியாக மணவாட்டியாக அவர் தெரிந்து கொள்ள போகிறார். அல்லேலூயா. அந்த நாள் சீக்கிரத்துல இருக்கிறது. அப்போ நாமும் எப்படிப்பட்டவர்களா இருக்க வேண்டும்னு கேட்டீங்கன்னா, நாம் கன்னிகையாய் ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அல்லேலூயா. கன்னிகையான ஒரு வாழ்க்கை, ஒரு கன்னிகையை போல ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. பாருங்க, ஒரு கன்னிகை எப்படி தன் சரீரத்தை அவள் கரைப்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறாள், அதே போல தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் உங்கள் சரீரங்களை நீங்கள் கரைப்படுத்தி கொள்ளக்கூடாது. அல்லேலூயா. ரோமர் 12:1 சொல்லுகிறது பாருங்க. ரோமர் 12:1 நான் வாசிக்கிறேன். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. பரிசுத்தமும் அல்லேலூயா தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவருக்கு மணவாட்டியாக போகிற நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சரீரத்தை தேவனுக்கென்று ஜீவ பலியாய் கொடுக்க வேண்டும். அதாவது இந்த சரீரத்தில எந்த விதமான வேசித்தனமோ விபச்சாரமோ அசுத்தமோ போதை பழக்கங்களுக்கு நம்முடைய சரீரத்தை நாம் அடிமையாக்கி கொள்வதோ, இல்ல கெட்ட வார்த்தைகளை இந்த சரீரத்தில நாம் பேசுவதோ, அசுத்தமான காரியங்களை நாம் பார்ப்பதோ, நம்முடைய இருதயத்தில் அசுத்த எண்ணங்களை நாம் கொண்டிருப்பதோ, இப்படிப்பட்ட ஒரு கரை உள்ள வாழ்க்கை நாம் வாழாமல், அல்லேலூயா, இவை எல்லாவற்றுக்கும் நாம் நம்முடைய சரீரத்தை நாம் விலக்கி இந்த சரீரத்தை நாம் ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஜீவ பலியாக நாம் இதை காத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் கன்னிகையா இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருமணம் பண்ணி கொள்ள போகிற, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக போகிற நீங்கள் ஒரு கன்னிகையா இருக்க வேண்டும். அல்லேலூயா. உங்க சரீரத்தை நீங்கள் கரைப்படுத்தி கொள்ளக்கூடாது. நீங்க பாருங்க, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுப்பதற்கு ஒரு ஸ்திரீயை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். அந்த ஸ்திரீ எப்படிப்பட்டவளாய் இருந்தாள் என்று கேட்டினால், அவள் கன்னிகையாய் இருந்தாள், புருஷனை அறியாத கன்னிகை மரியாள். அல்லேலூயா. அவரை பெற்றெடுப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். அந்த அப்படிப்பட்ட ஒரு தாயானவள் கூட, அவரை பெற்றெடுக்க போகிற தாயானவள் கூட பாத்தீங்கன்னா ஒரு கன்னிகையாய் இருந்தாள். அப்பேற்பட்ட ஒரு பரிசுத்தம் உள்ள தேவனை தான் நீங்களும் நானும் அவருக்கு நாம் மனவாட்டியாக போகிறோம். அப்போ நாம் எப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்தோடு நாம் இருக்க வேண்டும் பாருங்க. அல்லேலூயா. நம்முடைய சரீரத்தை நாம் எந்த விதத்திலும் கரைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அல்லேலூயா. எந்த விதத்திலும் நாம் கரைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அப்பொழுதுதான் நம்மை இயேசு கிறிஸ்து நம்மை மணவாட்டியாக அவர் ஏற்றுக்கொள்வார். அல்லேலூயா. அதற்காக தான் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஞானசானம் பெற்றிருக்கீங்க, பரிசுத்த ஆவியை நீங்க பெற்றிருக்கிறீங்க. அல்லேலூயா. இந்த சரீரத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இந்த சரீரத்தை நாம் எந்த விதத்துல நாம் தீட்டுக்கு நாம் ஒப்பு கொடுக்க கூடாது. அல்லேலூயா. எந்த விதமான பாவத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்காமல் இருக்கும் போது ஆண்டவர் வரும் பொழுது நம்மை தமக்கு மணவாட்டியாக ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். அல்லேலூயா. ஆகையினால இந்த நாள்ல நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால், ஒரு கன்னிகை எப்படி இருக்கிறாளோ, ஒரு கன்னிகை அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆகையினால இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஒரு சரீரங்களை எந்த விதமான அசுத்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுக்காம அதை பரிசுத்தத்தோடு காத்துக்கொள்ளுங்க. நீங்க ஆண்டவருக்கு மனவாட்டியாக போறீங்க. ஆகையினால் ஆண்டவர் உங்களை தனக்கு மனவாட்டியாக ஏற்றுக்கொள்ள போகிறார். கர்த்தர் வரப்போகிறார். ஆமென்.